இந்த கலர் பாருங்களேன், அப்படியே அருமையான ஒரு ஸ்ட்ரக்சருங்க. நல்ல கலரும் நல்ல உண்மையாகவே அருமையான ஒரு ஃப்ளேவர் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என் பையனுடைய 12வது பிறந்தநாள். 12வது பிறந்தநாள் ஸ்பெஷலாக என்னன்னு கேட்டாப்புலன்னா, திண்டுக்கல் பிரியாணி அதிகமான முறையில் நம்ம சாப்பிட்டுட்டோம். அதனால் திண்டுக்கல் பிரியாணி இல்லாமல் வேறு ஒரு ஸ்டைலில் பிரியாணி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தாப்புல. அவருக்காக இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம். செட்டிநாடு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
1 கிலோ சீரக சம்பா அரிசி, 1 கிலோ சிக்கன் வச்சு செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத வீடியோவில் பார்த்தரலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
செட்டிநாடு பிரியாணி ரெசிபிக்கு பிரியாணி மசால் ரொம்ப முக்கியமான ஐட்டம். பிரியாணி மசால் தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஸ்பைசஸ் பூரா பார்த்துருவோம். பட்டை 10 கிராம், ஏலக்காய் 5 கிராம், கிராம்பு 2 கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். கிராம்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நெஞ்சு கரைக்குங்கிற கம்ப்ளைண்ட் வரும். அதுக்காக கிராம்பு வந்து 2 கிராம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கல்பாசி சிறிதளவு, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், ஜாதிபத்திரி ஒரு சின்ன பிரிஞ்சு அளவுக்கு. செட்டிநாடு பிரியாணி செய்கிறதுக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு உண்டான ஐட்டம் நம்ம என்னங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன தேவைங்கிறத பார்த்துருவோம். தக்காளி 100 கிராம், சின்ன வெங்காயம் 150 கிராம், பூண்டு 70 கிராம், இஞ்சி 30 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, 3 பச்சை மிளகாய். இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். வாங்க ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். செட்டிநாடு பிரியாணிக்கு தேவையான பிரியாணி மசாலா நம்ம எடுத்து வச்சிருந்த ஹோல் ஸ்பைசஸையும் இப்போ நம்ம ஒரு கடாயில் போட்டு பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் பொறுமையாக வறுக்க போகிறோம். வாங்க வறுத்துக்கலாம். பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது பூராமே ஈரப்பதம் சுத்தமாக போய் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகிருக்கு. இது அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுட்ரு அரைக்க போகிறோம். வாங்க அரைச்சிக்கலாம். அடடடா, அந்த பிரியாணி மசாலா அரைச்சி வந்தோடனே பாருங்கள், அப்படியே அருமையான வாசம் செம்மையாக இருக்குது. வாங்க இன்றைக்கி வேறு லெவலில் ஒரு பிரியாணி செய்வோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து செட்டிநாடு பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலும் ஆல்மோஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். 1 கிலோ பிரியாணி அரிசி, சீரக சம்பா அரிசி 1 கிலோ. நம்ம எந்த கப்பில் அளந்தாலுமே இந்த மாதிரி மேலே குமாச்சி வச்சு அளந்துடணும். அதே கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம பிரியாணி தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க ஆரம்பிக்க போகிறோம். வாங்க, அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். 150 கிராம் கடலை எடுத்து வச்சுருக்கேன். 150 கிராம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகி 250 கிராம் 1 கிலோ அரிசிக்கு 250 கிராம் பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா ரோஸ்டட் ஆகிற வரைக்கும் பொறுமையாக அதை வணக்கிக்கலாம். அதுக்காக இதை பொறுமையாக நல்லா செவக்கிற வரைக்கும் பொறுமையாக வணக்கிக்கலாம். பாருங்கள், பெரிய வெங்காயம் இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க 1 கிலோ அரிசியில் தண்ணி. சீரக சம்பா பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் கழுவாமல் ஊற வைக்கக்கூடாது. ஊறினதுக்கப்புறம் அரிசியை கழுவக்கூடாது. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த ஸ்டேஜில் வணங்கிடணும். இந்த ஸ்டேஜில் வணங்குச்சுன்னா தான் அந்த பிரியாணியோட கலரு அருமையான ஒரு கலரில் கிடைக்கும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம வணக்கியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் வணங்கின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை கூட அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் எதுக்காக மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம்னா, நேச்சுரலான ஒரு கலர் பிரியாணிக்கு எந்த கலர் பொடியும் போடாமல் நேச்சுரலான ஒரு கலர் கிடைக்கும். அதுக்காக மிளகாத்தூள் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோம். மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம 3 தக்காளியை பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மல்லி, புதினா, பச்சை மிளகா இந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த புதினா மல்லி பேஸ்ட்டும் தக்காளியோட பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயில் மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் க்ரீனும் அந்த ரெட் கலரும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ரக்சரில் பிரியாணி மசாலு ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு மூணு மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே மொத்தமாக இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மசால் பூரா போட்டு எண்ணெயில் நல்லா மெர்ஜாகி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா சல சல சலன்னு ஒரு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த சவுண்டு சுத்தமாக அடங்கிரும். அடங்குச்சுன்னா பிரியாணி மசால் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த சவுண்டு சுத்தமாக அடங்குற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக அந்த சவுண்டு இல்லாமல் நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்க, மசாலா நல்லா வெந்து பச்சை வாசனையெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. உங்களுக்கே இந்த சவுண்டு கேட்குதா? சுத்தமாக சலசலங்கிற சவுண்டு இல்லாமல் சுத்தமாக நல்லா வணங்கிருச்சு. இதுக்கு மேலே இதை அடுப்பில் விட்டோம்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் 1 கிலோ ரைஸ்க்கு 150 ml அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அந்த தயிர் அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். தயிர் ஆட் பண்ண உடனே 1 கிலோ சிக்கன் 50 கிராம் அளவுக்கு நான் பீஸ் போட்டு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கறியையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிடுவோம். கறி ஆட் பண்ணி விட்டு மசாலாவோட ஒரு 2 பெரட்டு. இந்த ஸ்டேஜில் இது மாதிரி கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல்லுப்பு, சாதா கல்லுப்பு. 1 கிலோ ரைஸ்க்கு 50 கிராம் உப்பு, கிராம் கணக்கில் போட்டிங்கன்னா 50 கிராம் இது மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், நல்லா தெரியும். கொதிக்க ஆரம்பித்தோடனே செட்டிநாடு பிரியாணினே பொதுவாக வந்து செட்டிநாடு ரெசிபி பூரா அதுலேயுமே வர மல்லி போடுவாங்க. நம்ம வர மல்லியை போடாமல் மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே நம்ம அரைச்சி வச்ச பட்டை கிராம்பு அந்த ஏலக்காய் வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பொடி வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அடடடா, இந்த பிரியாணி மசால் போட்ட உடனே பாருங்கள், ஒரு அருமையான ஒரு ஃப்ளேவரும் சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்துருச்சு செட்டிநாடு பிரியாணி. அந்த ஃப்ளேவர் அருமையான ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு கலராகவும் இருக்குது. சிக்கன் வந்து நமக்கு ஃபுல்லாக உடையாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக இதில் சும்மா ஒரு 30 to 40% அளவுக்கு நீங்கள் வேக விட்டிங்கனாலே போதும். ஒரு கொதி பாருங்க, கறி ஆட் பண்ண உடனே ஒரே ஒரு கொதி அளவுக்கு விட்டிங்கன்னா போதும். ஒரு கொதி வந்துச்சுனாலே சரியாக வந்துடும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சிக்கன் வந்து நமக்கு சாப்பிட்றப்ப சிக்கன் வேணும்ல, கரைஞ்சிரும். அதனால நம்ம சிக்கன் வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம உலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். இந்த கப்பில் தான் நம்ம அரிசி அளந்தோம். இதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு அரிசி இருந்துச்சு. இதில் 1.25 கப் அளவுக்கு நம்ம தண்ணி வைக்க போகிறோம். சிக்கன் பிரியாணிக்கு 1.25 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா சிக்கன்லேருந்து எப்படியும் தண்ணி வரும். அதனால் 1.25 கப்பு பாருங்கள், ஒரு கப்பு ஊற்றினோம், இப்போ கால் கப்பு, 1.25 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றின உடனேயே இந்த மாதிரி மசாலாலேருந்து பூரா அப்படி சுத்தமாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். ஓகே, உப்பு காரம்லாம் கரெக்டான ஒரு இஷ்யூவில் இருக்குது. அப்படியே கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பக்கத்தில் வச்சுருக்க தோசைக்கல் அடுப்பை பற்ற வச்சு விட்ருவோம். தோசைக்கல் சூடாகிட்டு இருக்கு, சூடாகட்டும். பாருங்கள், அரிசி தண்ணி சுத்தமாக வடிஞ்சு அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி இது கூட ஆட் பண்ணிக்கிறோம்.
அரிசி போட்ட உடனே ஒரு 5 நிமிஷத்துக்கு ரொம்ப ஹை ஃப்ளேம் இருக்கலே ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டிங்கன்னா ஒரு 2 கொதி நல்லா கொதிக்கட்டும். தண்ணியும் அரிசியும் சேம் ரிஷியோ வரட்டும், வெயிட் பண்ணுவோம். அருமையான ஸ்ட்ரக்சரில் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. தண்ணி மட்டும் வத்தட்டும். தண்ணி வத்துறக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்கோம். பாருங்கள், அரிசியும் தண்ணியும் இந்த ஸ்டேஜ் வந்தோடனே எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். ஏன் இந்த ஸ்டேஜில் ஊற்றுறோன்னா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த எலுமிச்சம்பழத்தோட டேஸ்ட் வந்து ஷார்ப்னஸாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் ஊற்றிருக்கோம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். கம்மியான ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே அரிசி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசி கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம ஒரு நசுக்கி பார்த்துடணும். இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா அரிசிக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அளவு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட் இதுதான். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். எதுக்காகனா நம்ம விறகு அடுப்பில் பண்ணுறப்ப கீழேயும் நெருப்பு இருக்கும், மேலேயும் நெருப்பு இருக்கும், சரியாக வந்துடும். இது நம்ம கேஸில் பண்ணுறப்ப தண்ணியை சுத்தமாக ட்ரை பண்ணிவிட்டு தம் போடுறது பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், தோசைக்கல் இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். சூடு இருக்குன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அப்படியே பிரியாணியை தூக்கி நம்ம தோசைக்கல் மேலே வச்சு தம் பண்ணிக்கலாம். தோசைக்கல் மேலே வச்சாச்சு. அடுப்பு பாருங்கள், லோ ஃப்ளேமில் அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. பாருங்கள், அந்த தோசைக்கல்லோட சூட்டில் பிரியாணியில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்கிறது உங்களுக்கு பார்க்க முடியும். இந்த ஸ்டேஜில் அப்படியே ஒரு மூடியை போட்டு மேலே ஒரு வெயிட். இது இப்படியே ஒரு 20 நிமிஷம் சாலிடாக இருக்கட்டும். அடுப்பு வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா சிம்மில் வச்சு விட்ருங்க. ஒரு 10 நிமிஷம் அடுப்பு சிம்மில் எரியட்டும். 10 நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தம் உடைச்சிங்கன்னா அருமையான பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். வாங்க தம் உடைப்போம். தம் உடைச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி என் பையன்ட்டே கேட்போம். வாங்க தம் உடைச்சிக்கலாம்.
வாங்க தம் அடிக்கலாம்.
அருமையாக தம்மாய் வந்திருக்கு. இதுக்கு மேலே வாசத்துக்காக கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ண chettinad ஸ்டைல் பிரியாணி அருமையாக ரெடியாகி வந்துருச்சு. இதே போல் வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரி உங்கள் வீட்டு கிச்சனில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவுட்புட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பிரியாணி செய்யணும்னு நினைக்கிற உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவுட்புட் உண்மையாகவே அருமையான ஒரு அவுட்புட் கிடைக்கும். சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends. வாங்க பிரியாணி டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பையன்கிட்ட கேட்டுருவோம். பைக்கு பிரியாணி டேஸ்ட் கொடுப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும்.
சூப்பராக வந்திருக்கு. இப்போ சாப்பாடு டேஸ்ட் எப்படி பார்த்துடலாம்.
சாப்பாடு செம்மையா இருக்கு. Thank you பா.
Thank you.